கர்மவினை ஒருவர் செய்கின்ற செயல் கர்மவினை. அது இரண்டு வகைப்படும், நல்வினை தீவினை என்று. உதாரணமாக ஒரு பந்தை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பூமி பந்தில்தான் நடக்கின்றது. ஒரு பந்தை சுவற்றிலே அடித்தால் அது திரும்பி வரும். வேகமாக அடித்தால் அது வேகமாக திரும்பி வரும். மெதுவாக அடித்தால் மெதுவாக திரும்பி வரும். இதுதான் அந்த தத்துவம். நீ எதை செய்கிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். நீ நல்ல காரியங்களை செய்தால் உனக்கு நல்ல காரியங்கள் பிறர் மூலமாக உன்னை வந்து சேரும். அதுபோல நீ தீய செயல்களை தீவினைகளை நீ செய்தால் அது உடனே உனக்கு தீங்காக உன்னை வந்து சேரும். நல்வினை தீவினை. எனவே நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்வினையையா தீவினையையா என்று தீர்மானிப்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. நல்லதை நினையுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லதை எண்ணுங்கள், நல்லதை எழுதுங்கள், நல்லதை பிறருக்கு சொல்லுங்கள். இதுதான் நல்வினை. தீய வினை பற்றி நாம் சொல்லவே வேண்டாம். நீங்கள் பல இடங்களில் நீங்கள் காண்பீர்கள், தீவினை செய்தவர்கள் பலர் துன்பத்தை படுகிறார்கள், துன்பம் அடைகிறார்கள். அதிலெல்லாம் அந்த தீவினையின் வெளிப்பாடுதான். எனவே நல்வினையா தீவினையா செயல்வினை எது என்பதை தீர்மானிப்பது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் நல்லதை தேடுங்கள், நல்லதை நாடுங்கள், நல்லதை செய்யுங்கள். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.